வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நாம ரிவ்யூ பண்ண போற படம் ரயன் கூக்லர் டைரக்ஷன்ல வந்திருக்கும் ஒரு southern gothic horror drama Sinners. ஐந்து சிலத்தி முப்பதுகளின் Mississippi Delta, Black community struggling for dignity, music, freedom. அந்த பேக்ரவுண்ட்ல இரு சகோதரர்கள் ஸ்மோக் மோர் மற்றும் ஸ்டாக் மோர் ஒரு ஜூக் ஜாயிண்ட் ஓபன் பண்ண முயற்சிக்கிறார்கள். குறைந்த வருமானம், இரத்த வெறி, ரேஷியல் வயலன்ஸ், சமூக பிரச்சனைகள். இதிலிருந்து எப்படியும் எஸ்கேப் ஆகணும் என்ற அவர்களின் ஆசை இரவு நேரம் திறக்கப்படும் அந்த கிளப்ல செட் ஆகுது. பட் அந்த ஓப்பனிங் நைட்ல ஒரு அதிகாரமும் மர்மமும் இருளும் நிறைந்த சக்தி அவர்களின் கனவையும் அவர்களின் உயிரையும் சோதித்து பார்க்கிறது. இதுதான் சின்னர்ஸ். இந்த படத்துக்கே ஒரு கூடுதல் உயிர் Ryan Coogler and cinematography team. மண்ணலைகளின் south அமெரிக்காவை காமிக்கிற விதம்தான் கூஸ் பம்ப்ஸ் லெவல்ல இருக்கு. மஞ்சள் விளக்குகள், பனிமூட்டம், மண்ணிற சூழல், இருட்டு சூழ்ச்சி, இதெல்லாம் ஹாரர் மாதிரி இல்லாமல் ஒரு சோல் பிளஸ் கல்ட்டு கொடுக்கிறது. இந்த படம் ஒரு சாதாரண வாம்பயர் ஹாரர் இல்லை, இது ஒரு சதர்ன் காத்திக் பெயிண்டிங் மாதிரி. ஹாரர் கதைக்கு ஒரு உயிர் இருந்துச்சுன்னாலே அது ப்ளூஸ் தான். அந்த காலத்துல பிளாக் கம்யூனிட்டி வாழ்க்கையை மியூசிக் மூலம் பேசினது. அதை இந்த படம் மிகவும் அழகாக பின்பற்றுகிறது. மியூசிக், கல்ச்சர், கம்யூனிட்டி மூணும் சேரும்போது ஹாரர் ஒரு டிஃப்ரெண்ட் லேயர்ல மாற்றப்படுது. இதனாலே படம் ஸ்லோவா இருந்தாலும் சோல்ஃபுல்லா இருக்கும். Michael B Jordan இந்த படத்தோட பேக் போன். அவர் இரட்டை பாத்திரம்னா அது ஒரு சினிமேட்டிக் கிமிக் அல்ல. ஸ்மோக் மற்றும் ஸ்டாக் இரண்டுக்கும் இரண்டு தனித்த தன்மை. ஒருவர் அக்ரெசிவ், ஒருவர் காம், ஒருவர் பாஸ்ட் எஸ்கேப் ஆகணும், ஒருவர் ஃபியூச்சர் பில்ட் பண்ணணும். இந்த இரண்டு மனநிலைகளும் கிளாஷ் ஆகும் இடத்துல கதையும் கடுமையா மாறுது. ஹாரர் எலிமெண்ட்ஸ் என்ன வேலை செய்தது, எது செய்யவில்லை? படம் ஹாரர் என்று சொல்லப்பட்டாலும் இது பியூர் ஹாரர் இல்ல, இது ஒரு symbolic horror. Vampire equals exploitation, blood equals survival, darkness equals oppression. இந்த மெட்டஃபார் லெவல்ல. வீக் பாயிண்ட்ஸ், சில குறைகள். படத்துக்கு சில ஆப்வியஸ் ஃபிளாஸ் இருக்குதுன்னு. முதல் பாதி சற்று மெதுவாக போகும். இரட்டை கதையும் சமூக பிரச்சனை, ஹாரர் எல்லாம் மிக்ஸ் ஆனதால் சில இடங்களில் கன்ஃபியூஷன். கிளைமேக்ஸ் இமோஷனலி பில்ட் ஆனாலும் ஆக்ஷன் இம்பாக்ட் சற்று குறைவு. ஹாரர் மார்க்கெட்டிங்கும் ஃபைனல் அவுட்புட்கும் பிட் மிஸ்மேட்ச் ஆனா இது ஒரு டைரக்டர்னா போல்ட் அட்டெம்ப்ட். ஃபைனல் வேர்டிக்ட் என்ன சொல்ற? சின்னர்ஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் ஹாரர் இல்ல, இது ஒரு cultural horror, emotional horror, musical horror. வேறுபட்ட படத்தை பார்க்க விரும்புறவர்களுக்கு excellent strong visuals, strong message, soulful music. குடிக்கும் horror fanatics, mixed feeling mass audience. Slow பேஸ்னால boredom வரலாம். ஆனா அதே நேரத்தில் இந்த படம் ஒரு டைரக்டர்ன கட்ஸினையும் ஒரு கம்யூனிட்டின பெயினையும் மியூசிக்ன ஒரே ஃப்ரேம்ல கொண்டு வர்றது பெரிய அச்சீவ்மெண்ட். க்ளோசிங். சோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சின்னர்ஸ் மூவி ரிவ்யூ. உங்களுக்கு இந்த மாதிரி டீடைல் ரிவ்யூகள் வேண்டுமென்றால் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ல உங்க கருத்தையும் சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.